சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 5 தானியங்கி வாகன சோதனை நிலையங்கள் மின்னணு பழுது கண்டுபிடிக்கும் கருவிகள் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சட்டப்பேரவையில் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கூறியதாவது: போக்குவரத்து துறை பணியாளர்களுக்கு மோட்டார் வாகன விதிகள் மற்றும் சட்டங்களை பற்றிய முழுமையான விவரங்களை பயிற்றுவிக்கவும், இத்துறை தொடர்பான நீதிமன்ற தீர்ப்புகள், சட்டங்கள் ஆகியவற்றின் மீதான நடப்பு தகவல்களை தெரியப்படுத்த ரூபாய் 50 லட்சம் செலவில் நூலகம் அமைக்கப்படும். மேலும் மின்னணு அலுவலகம் மற்றும் மின்னணு ஆளுமை பணிக்காக ரூபாய் 488 லட்சம் செலவில் புதிதாக 596 எண்ணிக்கையில் கணினிகள், 269 பிரிண்டர் மற்றும் 269 ஸ்கேனர் கொள்முதல் செய்தல். இப்பணிகள் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை வாயிலாக மேற்கொள்ளப்படும். தமிழ்நாட்டில் 18 தானியங்கி வாகன சோதனை நிலையங்கள் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது போக்குவரத்து துறை மூலம் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் 5 தானியங்கி வாகன சோதனை நிலையங்கள், அதாவது ATS அமைக்க முன்மொழியப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் செயல்படும் அரசு தானியங்கி பணிமனைகளுக்கு ரூபாய் 30 லட்சம் செலவில் மின்னணு பழுதுகளை கண்டறியும் கருவிகள், அதாவது டயக்னஸ்டிக் டூல்ஸ் கொள்முதல் செய்து வழங்கப்படும் என கூறியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சட்டப்பேரவையில் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கூறியதாவது: போக்குவரத்து துறை பணியாளர்களுக்கு மோட்டார் வாகன விதிகள் மற்றும் சட்டங்களை பற்றிய முழுமையான விவரங்களை பயிற்றுவிக்கவும், இத்துறை தொடர்பான நீதிமன்ற தீர்ப்புகள், சட்டங்கள் ஆகியவற்றின் மீதான நடப்பு தகவல்களை தெரியப்படுத்த ரூபாய் 50 லட்சம் செலவில் நூலகம் அமைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.